ஆக்சுவலி இந்த மரத்தோடைய பேர் பார்த்திங்கன்னா கொழிஞ்சக்காய் மரம், கொழிஞ்ச பழம், கொழிஞ்சக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்க்குறது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ சிறுசாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எலுமிச்சை பழம் அப்படிங்கிற ஸ்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு ஃபைனல் ஸ்டேஜ் நமக்கு இந்த மாதிரி கலர் வந்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி கலர் நம்ம சாப்பிடும்போது ஓரளவுக்கு நல்லா ஃபீல் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஆனால் கமலா ஆரஞ்சும் இதுவும் ஒன்றா அப்படின்னா எக்ஸாக்டாக தெரியல. பட் இது பார்த்திங்கன்னா கொழிஞ்ச பழம் அப்படிங்கிற மாதிரி எங்களுடைய நேட்டிவ் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இது பேர் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது எக்ஸாக்டாக தெரியல, தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ டேஸ்ட் அப்படின்னு பார்க்கையில நீங்கள் அந்த சின்னசாக இருக்கு இல்லையா, ஸோ அந்த சின்ன சைஸில் இந்த மாதிரி சைஸில் சாப்பிடும்போது நம்ம கண்டிப்பாக ரொம்ப புளிப்பாக இருக்கும், வாயில் கூட வைக்க முடியாது அந்தளவுக்கு புளிப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் சாப்பிடும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே டேஸ்ட் இருக்கும், புளிப்பு அந்த அளவுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இது பார்க்கையில் ஸோ இது பாருங்கள், உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா ஃபீல் கொடுக்கும். ஏன்னா இது ஓரளவுக்கு நமக்கு ஆக்சுவலி நிறைய முள் இருக்கும் இதுலேயும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இப்போ பழுக்கிற ஸ்டேஜில் இருந்து இருக்குது. ஓகே, ஸோ பார்த்திங்கன்னா இது பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் சாப்பிடும்போது கண்டிப்பாக கொஞ்சம் நமக்கு புளிப்பா அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் இருக்கும். பட் நீங்கள் இந்த குட்டியாக இருக்குல்ல ஆரஞ்சு கலரில், ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டைல் நீங்கள் சாப்பிடும்போது ஓரளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க? உங்கள் ஊரில் இந்த காய்க்கு பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள்.